Mullaitivu Mulliyavalai கமநல சேவை நிலைய பிரிவுக்குட்பட்ட மதவளசிங்கன் குளம் நீர்ப்பாசன குளத்தின் கீழுள்ள களமோட்டை வயல் பகுதிக்கு ஆற்றை கடந்து செல்வதற்கு பாலமின்மையினால் விவசாயிகள் பெரும் இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். இந்நிலையில் அப்பகுதி விவசாயிகள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களுக்கு இது தொடர்பில் தெரியப்படுத்ததை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்று நிலைமைகளை பார்வையிட்டதுடன் குறித்த பாலத்தினை நிர்மாணிப்பது தொடர்பில் கவனம் செலுத்துவதாக தெரிவித்திருந்தார். முல்லைத்தீவு முள்ளியவளை கமநல சேவை நிலைய பிரிவில் உள்ள மதவளசிங்கன் குளத்தின் கீழுள்ள களமோட்டை பகுதி வயல் நிலங்களுக்கு ஆற்றை கடந்து செல்வதற்கான பாலமின்மையினால் விவசாயிகள் பெருத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்தார்கள். களமோட்டை பகுதியில் 220 ஏக்கர் வயல் நிலங்களில் பெரும்போகம் மற்றும் சிறுபோக நெற்செய்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குறித்த களமோட்டை வயல் பகுதிக்கு செல்லும் வழியின் குறுக்கே உள்ள ஆற்றை கடந்து செல்வதற்கு பாலம் ஒன்று இன்மையால் நெற்பயிர்ச்செய்கை காலத்தில் நில பண்படுத்தலுக்கு உழவு இயந்திரத்தை கொண்டு செல்லுதல், விவசாய உள்ளீடுகளை எடுத்துச் செல்லுதல், விவசாய நிலங்களுக்கான காவலுக்கு செல்லுதல், அறுவடை காலத்தில் அறுவடை இயந்திரத்தை கொண்டு செல்வது, அறுவடையை எடுத்து செல்வது உள்ளிட்ட பல சந்தர்ப்பங்களில் விவசாயிகள் பலத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. எனவே இக்கள விஜயத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களுடன் முள்ளியவளை கமநல சேவை அபிவிருத்தி உத்தியோகத்தர் பேரம்பலம் தயாரூபன், மதவளசிங்கன்குளம் கமக்காரர் அமைப்பின் பிரதிநிதிகள், களமோட்டை பகுதியில் நெற்செய்கை மேற்கொள்ளும் விவசாயிகள் இணைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.